Hello friends, welcome back to Melina Kitchen. Today Melina Kitchenல ரொம்பவே ஈஸியான புதினா ப்ளஸ் கருவேப்பிலை சேர்த்து எப்படி சட்னி ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதும் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் முழு உளுந்து சேர்த்து நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நாலு வரமிளகா சேர்த்துக்கலாம். இந்த மிளகாய் நல்லா காரமாக இருக்கும், அதனால் நான் நாலு மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அஞ்சு போல் சின்ன வெங்காயம் ப்ளஸ் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது லைட்டாக வதங்கினதும் இது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்து ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா தக்காளி சாஃப்ட் ஆகுற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தான் நம்ம மெயின் ஐட்டம் ஆட் பண்ண போகிறோம். ஒரு கப் அளவுக்கு புதினாவை காம்பு இல்லாமல் கிள்ளிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே கால் கப் அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நல்லா வதங்கினதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி கொர கொரப்பாக இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு குழிக்கரண்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்து ஆயில் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க சட்னியில் சேர்த்தா சூப்பரான புதினா ப்ளஸ் karuvepillai chutney ரெடி ஆயிருச்சு. இதை நம்ம சுட சுட idly dosa ஆப்பம் இது கூடலாம் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸையும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் வெரைட்டியான ரெசிபிக்கு மெலினா கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.